அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது அன்னாசி ஜூஸ். அன்னாசியின் முக்கிய நன்மைகளை பற்றி நாங்கள் முதல்ல பார்ப்போம். அன்னாசி செரிமான சக்திக்கு மிகவும் அவசியமாக காணப்படுகிறது. அன்னாசியில் உள்ள புரோமலைன் என்ற என்சைம் உள்ளது. இது புரதச்சத்துக்களை எளிதில் ஜீரணிக்க உதவுது. அஜீரண கோளாறு மற்றும் வயிறு உப்புசம் உள்ளவர்களுக்கு இது அருமருந்தாக காணப்படுகின்றது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதில் அதிகப்படியான வைட்டமின் சி உள்ளது. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி சளி, இருமல் மற்றும் தொற்று நோய்கள் வராமல் தடுக்கின்றது. எலும்புகளோட வலிமைக்கு அவசியம். அன்னாசியில் மெக்னீசியம் தாது பொருட்கள் நிறைந்துள்ளதனால இது எலும்புகள் மற்றும் திசுக்களோட வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் மிகவும் அவசியமாக காணப்படுகிறது. உடல் எடை குறைப்புக்கு பயன்படுத்தப்படுகிறது. குறைந்த கலோரிகள் மற்றும் அதிகம் நார்ச்சத்து ஃபைபர் கொண்டதால் இது நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்தும். இதனால் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு இது சிறந்த ஒரு தேர்வாக காணப்படுகிறது. அத்தோடு இதய ஆரோக்கியத்துக்கு இன்றியமையாதது. இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படுவதை தடுத்து இரத்த ஓட்டத்தை சீராக்கிறது. இதனால் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய்கள் வரும் அபாயத்தை குறைக்கிறது. அத்தோடு வீக்கத்தை குறைக்கும். மூட்டு வலி மற்றும் உடலில் ஏற்படும் காயங்களில் உண்டாகும் வீக்கத்தை குறைக்கும் ஆற்றல் அன்னாசிக்கு உண்டு. கண் பார்வை. வயதான காலத்தில் ஏற்படும் கண் பார்வை குறைபாடுகளை தடுப்பதற்கு இதில் உள்ள பீட்டா கரோட்டின் உதவுகின்றது. இரத்த சோகை. இரத்தத்தை விருத்தி செய்யும் தன்மை இதற்கு உண்டு. உடலில் இரத்த குறைபாடு இருப்பவர்கள் அன்னாசி சாப்பிடுவது நல்லது. தொப்பை கரைய அன்னாசி பழத்தை ஓமத்துடன் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்து வந்தால் தொப்பை கொழுப்பு குறையும் என்று சித்த மருத்துவத்தில் கூறப்படுகிறது. எச்சரிக்கை: அன்னாசி பழம் கருப்பை சுருக்கம் தன்மை கொண்டதால் கர்ப்பிணி பெண்கள் இதனை தவிர்ப்பது நல்லது. அத்தோட வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் சிலருக்கு அசிடிட்டி ஏற்படலாம், அல்சர் ஏற்படுற சந்தர்ப்பங்களும் காணப்படுது. அதனால் நாங்கள் வெறும் வயிற்றில் உண்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும்.
இப்போ நாங்கள் அன்னாசி ஜூஸ் வந்து எவ்வாறு தயாரிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். அன்னாசி ஜூஸ் தயாரிக்கிறதுக்கு அன்னாசி பழம் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறோம். அத்தோட இஞ்சி ஒரு துண்டு, உப்புத்தூள் ஒரு சிட்டிகை, அத்தோட சீனி 5 மேசைக்கரண்டி. அன்னாசியை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி எடுத்து அவற்றை மிக்சியில் நன்றாக அடித்து அத்துடன் இஞ்சி, மிளகு போன்றவற்றை நாம் மிக்சியில் அடித்து அவற்றுடன் உப்புத்தூள், சீனி என்பவற்றை சேர்த்து நன்றாக நாம் அவற்றை கிளறி விட வேண்டும். அவ்வாறு செய்யும்போது சுவையான அன்னாசி ஜூஸ் தயாரித்து கொள்ளலாம். அன்னாசி ஜூஸ் தயாரிக்க தேவையான பொருட்கள் தொடர்பான விடயங்கள் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்படும். நீங்கள் அதை பார்த்து தயாரித்து கொள்ளலாம். அத்தோட இந்த சேனல் வந்து QUEEN OF SKILL, அதுக்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. அத்தோட இந்த சேனலை Subscribe பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். நன்றி.